நம்மளோட லாஃப்ட் செட்டப் இது தான். புறாக்குன்னு வச்சுருக்கிறது. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் செலவு பண்ணல, சிம்பிளாக முடிச்சாச்சு. அவர் ரோமர் மேலு, கீழே நிற்கிறவர் கர்ணப்புறா. ப்ளஸ் சாதா நிறையா இருக்குது நம்மகிட்ட. ஆமாம், இது பாருங்கள், கீழே ஒரு எக்கு லே பண்ணி வச்சுருக்குது. சாதா தான். ப்ளஸ் அது வந்து ப்யூர் ஒயிட்டாக இருக்கனால ரொம்ப பிடிச்சி போய் வாங்கியிருந்தது. அவர் எக்கு லே பண்ணியிருக்கிறாரு. ஒரு முட்டை வச்சுருக்காரு. இன்னொரு முட்டை இன்னும் ஒரு ரெண்டு நாளில் வச்சுருவார் எப்படியும். சும்மா நம்மகிட்ட இருக்க ட்ரேஸ் எல்லாம் வச்சு இவரும் ரெண்டு லெக்கு, இதில் ஒரு ரெண்டு எக்கு, ஒரு ஒரு நாலு பேர் எக்கு வச்சுருக்காப்புல. நான் போய் உள்ள எக்கெல்லாம் பார்க்கவும் எல்லாம் இங்கே பறந்து வந்துடுச்சு. ஏதாவது சின்ன செட்டப்பு இது. புறா குறித்து நிறைய வீடியோ வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. இது உள்ளுக்கு ஒரு ரோமர் மேலு ஃபீமேலு அடையில் இருக்குது. ஃபீமேல் கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால அது எக்லே பண்ணலை. நான் அதை தொடர்ந்து எக்லே பண்ண வச்சுட்டேன். இன்குபேட்டரில் வச்சு எடுக்கவும் அது ரொம்ப இதாகிடுச்சு. என்னோடய தவறு தான். அதை எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்னு நேயர்கள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு. ஃபீமேல் ரொம்ப வீக்காக இருக்குது. இவங்கெல்லாம் சாதா புதுசாக இறங்குனவங்க. இதுதான் நம்மளோட லாஃப்ட் டீட்டெயில். தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.